எமர்ஜென்சி ரெஸ்கியூ டீம் கிட்ட இருக்கும். ஆனால் நம்மக்கிட்ட இருக்காது இல்லையா? நம்மக்கிட்ட என்ன இருக்கும்? இது மாதிரி பாட்டில் இருக்கும், இந்த தெர்மாக்கோல் இருக்கும், மூங்கில் கழிங்க இருக்கும், வாட்டர் பாட்டில் இருக்கும், காலியான வாட்டர் பாட்டில். இதெல்லாம் வச்சு என்ன பண்ணிக்கலாம், நம்ம அந்த ஆபத்து காலத்தில் நம்மக்கிட்ட இருக்க குழந்தைகளை, முதியோர்களை, வயசானவங்களை, கர்ப்பிணி பெண்களை சேஃபான இடத்துக்கு கொண்டு வரதுக்கு இதெல்லாம் பயன்படும். இதை வந்து நம்ம மழை காலத்தில் எப்படி நம்ம ரெஸ்கியூ பண்ணுறது வந்து இதெல்லாம் நாங்கள் செஞ்சு காட்டியிருக்கோம். இப்போ
மிக தெளிவாக இங்கே பொருட்கள் மூலமாகவும் ஆட்கள் மூலமாக செய்து காட்டினார்கள். மேலும் இது வந்து இந்த நாட்டில் சில அடுக்குமாடி குடியிருப்பு இருக்கிறதுனால ஆபத்து நேரங்களில் நாம் உபயோகிக்க வேண்டிய எண் ஒன் ஒன் டூ. அதை நாம் பயன்படுத்தினால் ஃபயர் செக்ஷன், போலீஸ் ஸ்டேஷன் ரெண்டு பேர் வரோம். போலீஸ் ஸ்டேஷன் வந்தால் ஏன்னா திருட்டு, பக்கத்தில் இருக்கிறவங்களை மிரட்டுறது இதெல்லாம் இருந்தால் அந்த நேரத்தில் போலீஸ் காவலாக இருந்து நம்ம காப்பாற்றோம்.